ஓம் சரவண பவ. காலப்புருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி சிம்மராசி. இந்த சிம்மராசியில் மகம், பூரம், உத்திரம் என்று சொல்லக்கூடிய மூன்று ஸ்திரமான நட்சத்திரங்கள் அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் மகம் விசேஷமானது. ஏனெனில் ஞானக்காரன் கேது பகவானின் நட்சத்திரத்திற்கு உதித்த மகம் நட்சத்திரக்காரர்கள் கெட்டிக்காரர்கள், உலகத்தை ஆள்வதில் மகா யோகக்காரர்கள். அதனால்தான் மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார் என்ற ஒரு பொது விதி இருக்கின்றது. இது ஒரு சூத்திர உண்மை. ஏனெனில் சூரிய பகவானின் அருளாசி அதிகம் பெற்றவர்கள், ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசியும் யோகமும் அதிகம் பெற்றவர் இந்த மகம் நட்சத்திரத்தில் உதித்த மகா வீரர்கள். ஏனெனில் இவர்கள் உலகத்தை ஆளப் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் யோக நட்சத்திரம் என்று கலியுகில் இருபத்தேழு நட்சத்திரங்களில் மிக முக்கியமான மூன்று நட்சத்திரங்கள் முக்கியமாய் கருதப்படுகிறது. அந்த வகையில் சுக்கிர பகவானின் நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம். ஏனெனில் இந்த சுக்கிர மகம் நட்சத்திர அதிர்ஷ்ட தேவதை சுக்கிர பகவான், சுக்கராச்சாரியாராகிய சுக்கிர பகவானே. இந்த சுக்கிர பகவானை இவர்கள் அடிக்கடி வணங்க வேண்டும். அடிக்கடி சுக்கிர பகவானை பிருத்திவியை வணங்கி வரும்போது யோகம் இன்னும் விருத்தியாகும். இவர் அடிக்கடி திருக்கஞ்சனூர், கும்பகோணம் அருகிலுள்ள திருக்கஞ்சனூர் சுக்கிர பகவான் ஸ்தலம் சென்று சுக்கிர பகவானை வழிபட்டு வரலாம். ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீ சுக்கிர பகவான் இருக்கும் ஸ்ரீ ரங்கநாதன் திருப்பாதத்தை தரிசித்து வரலாம். யோகம் இன்னும் விருத்தியாகும். அந்த வழி இவர்கள் யோகம் பண்ணப்பட்டவர்கள். ஏன் இவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களை நண்பர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், இவர்களுக்கு தனத்தாரை, அதாவது பணத்தாரை, பணத்தை வாரி வழங்கக்கூடிய, இவர்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக கலியுலகில் கருதப்படுவது பரணி, பூரம், பூராடம். இந்த நட்சத்திரம் இவர்கள் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். இந்த நட்சத்திரக்காரரை நண்பர்களாக, தொழில் பங்குதாரர்களாக, கணவன் மனைவிகளாக, இன்னும் தொழில் கூட்டாளிகளாக, நல்ல நண்பர்களாக வைத்து கொண்டால் யோகம் ஒவ்வொரு நாளும் பெருகி பழுகி பெருகி ஒழிய குறையாது. இது இவர்கள் செய்து வந்த வரம், புண்ணியம் என்று இவர்கள் சொல்லலாம். எனவே இந்த மக நட்சத்திரக்காரர்களை உயர்த்துவதற்காகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் பூமியில் அவதாரம் எடுக்கின்றார்கள். இது மக நட்சத்திரக்காரர்கள் வாங்கி வந்த வரமும் மகிமையும் என்றுதான் நாம் சொல்லலாம். ஏனெனில் இவர்கள் யோகக்காரர்கள், மகா யோகக்காரர்கள் இந்த மக நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பெரும்பாலும் கிழமைகளில் வெள்ளிக்கிழமையை புனித கிழமையாக கருத வேண்டும். அந்த வெள்ளிக்கிழமை இவர்கள் கையால் யாருக்கும் இந்த மக நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கக்கூடாது. ஏனெனில் யோகம் இவர்களை விட்டு சென்றுவிடும். இது இவர்கள் வாங்கி வந்த வரம். இந்த லட்சுமி தேவியை வழிபடலாம், மகாலட்சுமியை முழுமையாக வழிபடலாம், சுக்கிர பகவானை வழிபடலாம். இந்த நட்சத்திரக்காரர்களை நண்பர்களாக அருகில் வைத்திருக்கும் பொழுது யோகம் விருத்தி கலி உலகில் இவர்கள் அடைய வேண்டிய அனைத்து சுகபோக யோகங்களையும் இந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு தந்துவிடும். நல்ல தனதானிய சம்பத்தை தரக்கூடிய அருமையான நட்சத்திரை இந்த இந்த மகாலட்சுமிக்குரிய அருமையான நட்சத்திரம் மகம் பூரம் புத மகம் பூரம் ம- மக நட்சத்திர அருமையான நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் தருகின்றது. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் இவர்கள் இந்த மூன்று நட்சத்திரங்களால் எப்பொழுதும் நண்பர்களாக கருதி வாழ்க்கையில் அதிசயமும் அற்புதமும் பெற்று மெகா தனமந்திரி பட்டியலில் இந்த மக நட்சத்திரக்காரர்கள் மேலும் பழுகி பெருக மெகா குபேரரை வர எல்லாம் வல்ல என் அப்பன் சிவபெருமானை வேண்டுகிறேன். ஓம் ந நமச்சிவாய.